கொஞ்சம் சிந்திங்க மக்களே. இந்த மண் எங்களின் சொந்த மண், இந்த மண் எங்களின் சொந்த மண், இதன் எல்லைகள் மீறி யார் வந்தவன்? இந்த மண் எங்களின் சொந்த மண், இதன் எல்லைகள் மீறி யார் வந்தவன்? நீர்வளம் உண்டு, நிலவளம் உண்டு, நிம்மதி ஒன்றுதான் இல்லை. நீர்வளம் உண்டு, நிலவளம் உண்டு, நிம்மதி ஒன்றுதான் இல்லை. இந்த மண் எங்களின் சொந்த மண், இந்த மண் எங்களின் சொந்த மண். சாவாயிலைந்தொரு வாழ்வாயெனப் பெரும் தவற எழுந்தது தமிழா. நீ வாவா புலியுடன் சேர்ந்த பெருங்கடல் தரையை பிளக்குது தமிழா. நீ ஆஹா என ஒரு ஓஹோ என ஒரு மகனை அனுப்பிடு தமிழா. நீ சூடாயிலை பெரும் புயலாய் எழுந்து நீ புறப்பட்டு வந்திடு தமிழா. இந்த மண் எங்களின் சொந்த மண், இந்த மண் எங்களின் சொந்த மண். நிலைகள் தளர்ந்து தலைகள் குனிந்து நின்றது போதும் தமிழா. சொந்த கலைகள் மறந்து கவலை மிகுந்து கண்டது போதும் தமிழா. வரி புலிகள் எழுந்து கடலை சுமந்து போர்க்களம் காணுது தமிழா. நீ உயிரை நினைந்து உடலை சுமந்து ஓடவா போகிறாய் தமிழா. இந்த மண் எங்களின் சொந்த மண், இந்த மண் எங்களின் சொந்த மண், இதன் எல்லைகள் மீறி யார் வந்தவன்? நீர்வளம் உண்டு, நிலவளம் உண்டு, நிம்மதி ஒன்றுதான் இல்லை. நீர்வளம் உண்டு, நிலவளம் உண்டு, நிம்மதி ஒன்றுதான் இல்லை என்று சொல்லி பிரபாகரன் பேரை சொல்லி மீசையை முறுக்கு அப்படின்னு சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.